சாத்தூருக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்ன, வரலாறுகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பொதுவாகவே மாரியம்மன் அப்படிங்கிற அந்த தெய்வத்தினுடைய வழிபாடு மிக உயர்ந்த உன்னதமான ஒரு வழிபாடு. மாரியம்மனை பத்தி ஏற்கனவே நான் நிறைய பதிவுகள் கொடுத்திருக்கிறேன். மாரியம்மனுடைய வரலாறு என்ன, எவ்வாறு அந்த அம்பாளினுடைய தோற்றம் அமைந்தது அப்படிங்கிறத பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்திருக்கிறோம். இந்த இருக்கன்குடி அப்படிங்கிற இந்த ஊர் எங்க இருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் கேள்விப்படாதவங்களுக்காக நான் அதை பத்தி சொல்றேன். விருதுநகர் சாத்தூர் இந்த ஊர் எல்லாருக்கும் பிரபலமான ஊர். இந்த ஊருக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு கிராமம். நல்ல அழகான ஊர் இந்த ஊர். இந்த இருக்கன்குடி அப்படிங்கிற இந்த அற்புதமான திருத்தலத்தில் தான் அம்பாள் எழுந்தருளி அருள் புரிகின்றாள். இந்த அம்பிகை இன்று வந்தவளா அப்படின்னா கிடையாது. என்னைக்கு இந்த அம்பாளினுடைய தோற்றம் இங்கு நிகழ்ந்தது அப்படின்னா அதற்கு வரலாறே கிடையாது. என்றைக்கோ சித்த புருஷர்களுக்கு காட்சி அளிக்கும் விதமாக இந்த அம்பாள் இங்கே எழுந்தருளி அருள் புரிந்திருக்கிறாள். பின் நாளாக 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 அந்த ரூபமானது மண்ணில் புதையுண்டு போன பிறகு அம்பாள் தான் இங்கு இருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தி அதற்கு பிறகு அந்த உருவம் கிடைத்து அதற்கு பிறகு ஆலயம் அமைத்து வழிபட்டே பல நூற்றாண்டுகள் கடந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஊர் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த ஊர் ஒரு காலத்துல ஒரு சிறு வனமாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய இந்த வனத்துல ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கிய தொழிலாக மக்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அதுல மாடு மேய்க்க வந்த ஒரு பெண் என்ன பண்றா, அந்த மாடு இடக்கூடிய சாணங்கள் எல்லாத்தையும் ஒரு கூடையில எடுத்து சேகரித்து வைக்கிறது அப்படிங்கிறது அவளுடைய வழக்கம். பொதுவா இந்த மாடு போடக்கூடிய சாணம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எல்லா தேவைகளுக்கும் பயன்படுத்துறது. காலையில வாச தெளிக்கிறதுல இருந்து விவசாயம் வரைக்கும் அனைத்துக்கும் பயன்படக்கூடியது சாணம். அது ஒரு பெரிய எருவும் கூட. அதனால் அந்த பெண் என்ன பண்றா, அன்றாடம் சேகரிப்பது போலவே அந்த கூடையில சாணத்தை சேகரித்து கொண்டே வருகிறாள். சேகரித்து கொண்டே வருகின்ற அந்த பெண் ஒரு இடத்துல அந்த கூடையை வைத்துட்டு இந்த மாடுகள் எல்லாத்தையும் அவுத்துட்டு கிளம்பும் போது அந்த கூடையை எடுத்துக்கலாம் அப்படின்னு வழக்கமா அவள் எப்போதும் செய்யற வேலை தான் அது. அப்படி கூடையை எடுக்கலாம் அப்படின்னு அன்னைக்கு அந்த கூடையை அவ எடுக்க பாக்குறா. கூடையை அந்த இடத்துல இருந்து அவளால எடுக்க முடியல. அது ரொம்ப கனமாக இருக்கு, கூடை நகர மாட்டேங்குது. வழக்கமா அவள் தூக்கக்கூடிய அந்த கூடையை அன்னைக்கு அவளால தூக்க முடியல. என்ன இது ஒரே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் அக்கம் பக்கம் மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் வந்து தூக்கி தூக்கி பாக்குறாங்க, தூக்க முடியல. அப்போ அந்த இடத்துல அருள்வாக்காக அம்பாள், நான் இங்கு பூமியில் புதையுண்டு இருக்கிறேன், என்னை தோண்டி வெளியே எடுத்து வைத்து வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு சொன்ன போது அவங்க எல்லாருமா சேர்ந்து அந்த இடத்தை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அந்த பூமிக்கு அடியில் இருந்து கிடைத்த அந்த மாரியம்பிகையை தான் இன்றைக்கும் நாம் வைத்து மூலஸ்தானத்துல வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற இருக்கன்குடி மாரியம்மன்.
அப்படி அந்த அம்பாளை பூமியிலே இருந்து எடுத்து வைத்து ஒரு சின்ன ஆலயமாக அமைத்து வழிபட ஆரம்பித்து அதற்கு பிறகு இன்றைக்கு இத்தனை பெரிய ஆலயமாக இத்தனாயிரம் பக்தர்கள் போய் வழிபடக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இப்படி சுயம்புவாக பூமிக்கு அடியிலிருந்து கிடைத்த அம்பிகை அப்படின்னா இந்த மாரியம்மன். பொதுவா மாரியம்மனுடைய தோற்றம் அப்படிங்கிறது வேற, இந்த அம்பிகையினுடைய தோற்றம் சற்று வித்தியாசமாகவே அமைந்திருக்கும். எப்பயுமே நீங்க மாரியம்மனை பார்த்தீங்க அப்படின்னா இடது காலை மடிச்சு வலது காலை தொங்க விட்டுருக்கிற மாதிரி தான் அந்த அம்பாளுடைய ரூபம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இங்க இந்த மாரியம்மன் அப்படியே வித்தியாசமா இருப்பா. வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டு இருக்கக்கூடிய ரூபத்துல இந்த அம்பிகையை நம்மளால பார்க்க முடியும். அனைத்துக்கும் காரணமானவள் தானே அப்படிங்கிறத இந்த உலகத்திற்கு காட்டுகின்ற ரூபமாக அம்பாள் இந்த மாரி அம்பிகையினுடைய ரூபமாக இங்கே எழுந்தருளி இருக்கிறாள். இந்த அம்பிகை தான் இவ்வளவு சிறப்பா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவள் அமர்ந்திருக்கிற இடமும் ரொம்ப சிறப்புக்குரியது. இந்த ஊர் இருக்கு பாருங்க, இருக்கன்குடி அப்படின்னு இன்னைக்கு இந்த ஊருக்கு பேரு. ஆனா இந்த ஊருக்கு ஆதியில வேறொரு பேர் இருந்தது. அந்த பேர் வருவதற்கு காரணம் இங்கு ஓடுகிற இரண்டு அற்புதமான ஆறுகள். இந்த ரெண்டு ஆத்துக்கும் நடுவுல தான் இந்த ஆலயமே அமைந்திருக்குது. ஒரு பக்கம் வைப்பாறு அப்படிங்கிற ஆறு, இன்னொரு பக்கம் அர்ஜுனன் ஆறு அப்படிங்கிற ஆறு. இந்த ரெண்டு ஆறுக்கும் இதிகாசங்களோடு ஒரு நீண்ட தொடர்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வைப்பாறு என்கின்ற இந்த ஆறு ராமாயணத்தோடும், அர்ஜுனன் ஆறு அப்படிங்கிற ஆறு மகாபாரதத்தோடும் தொடர்புடைய ஆறுகள். இதிகாசங்களோடு தொடர்புடையது அப்படின்னாலே நீங்க தெரிஞ்சுக்கணும் இது எவ்வளவு பழமையான ஆறுகள் அப்படின்னு. ராமாயணத்துல ராமர் சீதா பிராட்டியாரை தேடிக்கொண்டு பயணப்படுகிறார். அப்போது தமிழகம் வழியாக வருகிறார். இந்த வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக ராமர் பயணித்து வருகின்ற போது அவருக்கு தண்ணீர் தேவைப்படுகின்றது. அப்ப எங்க பார்த்தாலும் தண்ணியே கிடைக்கல. குளம் இல்லை, அருவி இல்லை, ஒரு நீர்வீழ்ச்சி கிடையாது. அப்ப அந்த இடத்துல ஒரு தடாகமாவது இருக்கான்னு தேடி பார்க்கறாங்க, தடாகமும் கிடையாது. அப்போ உடன் வருபவர்கள் ராமருக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு வைப்பு நிதியாக ஒரு பெட்டகத்தில் வைத்து பாதுகாப்பது போல எல்லா புண்ணிய நதிகளையும் ஒரு குடத்தில் அடக்கி வைத்து பாதுகாத்து வருகின்றார் அகத்தியர். அந்த குடத்தில் இருக்கிற தண்ணீரை நீங்கள் பானமிட்டு வெளியே எடுத்துக்கொண்டு வந்தீர்களே ஆனால் அந்த நீரை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம், அது எதிர்காலத்தில் மக்களுக்கும் பயன்படும் அப்படின்னு சொல்ல, எம்பெருமான் தன்னுடைய பானத்தாலே அவர் வைப்பு நிதியாக வைத்திருந்தார் பாருங்க, சேமித்து வைத்திருந்த பெட்டகத்திலிருந்து ஒரு பானையில அதை சேமித்து வைத்திருந்தார். அந்த நீர் இருக்கக்கூடிய பானையின் மீது அம்பு விட்டு அந்த பானையிலிருந்து துளையிட்டு அந்த தண்ணீர் துளையிலிருந்து பெருகி வந்து பின் அது ஒரு நீண்ட ஆறாக பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தது.
வைப்பில் இருந்து அது உருவாகி வந்ததனால் அதற்கு வைப்பாறு அப்படிங்கிற பெயர் ஏற்பட்டது. இது ராமாயணத்தோடு தொடர்புடைய ஆறாக அமைந்திருக்கிறது. அதுபோல பாரதத்துல மகாலிங்க மலை வழியாக பாண்டவர்கள் வருகின்ற போது அர்ஜுனனுக்கு மிகப்பெரிய களைப்பு ஏற்பட்டு தண்ணீர் தாகத்தினாலே அவதி வருகிறார். தண்ணி வேணும், தண்ணி வேணும், தண்ணி வேணும் அப்படின்னு அவர் எங்கும் தேடி தேடி பார்க்கிறார். அவருக்கு தண்ணீரே கிடைக்கல. என்ன பண்றது அப்படின்னு போது அவருக்கு ஒரு யோசனை. பூமியில இருக்கக்கூடிய கங்கையை தான் தன்னுடைய பானத்தினால் வெளிக்கொண்டு வரலாம் அப்படின்னு அவர் என்ன பண்றார், கங்கா மாதாவை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பூமியை நோக்கி தன்னுடைய பானத்தை விடுகின்றார். அர்ஜுனனுடைய பானம் பட்ட உடனே கங்கை அந்த இடத்தில் பீரிட்டு வெளிப்பட ஆரம்பித்தாள். அன்று முதல் அந்த ஆறு பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்தது. அதற்கு அர்ஜுனன் ஆறு அப்படிங்கிற பெயரும் ஏற்பட்டது. இப்படி ராமாயணத்தோடும் பாரதத்தோடும் தொடர்புடைய இரண்டு பெரிய ஆறுகளும் கங்கைக்கு நிகரானவை அப்படின்னு போற்றப்படுது. அங்கிருந்தது அகத்தியரிடத்திலிருந்து வந்தது கங்கை, காவேரி, புண்ணிய நதிகள் எல்லாவற்றினுடைய வைப்பு. அதுக்கும் கங்கை அப்படிங்கிற பேருண்டு. எப்பவுமே தண்ணீருக்கு கங்கை அப்படிங்கிற பேருண்டு. இங்கே அவர் பூமிக்கடியிலே இருந்த கங்கையை நமக்கு தெரிவது போல கொண்டு வந்தார். ஆக இதுவும் ஒரு கங்கை. ஆக இரு கங்கையும் ஒன்றாக சேர்ந்ததனால் இரு கங்கை குடி அப்படிங்கிறது அந்த ஊருக்கு பேராக அமைந்தது. பின்னால் அது என்ன ஆச்சு, இரு கங்கை அப்படிங்கிறது மருவி இரு கண் அப்படின்னு ஆகி இரு கண் குடி அப்படிங்கிற பெயராக இன்றைக்கு அழைக்கப்படுகின்றது. இன்றைக்கும் இந்த ஊர்ல நல்ல மழை பெய்து நல்ல ஆத்துல தண்ணி ஓடுது அப்படின்னா பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். இரண்டு ஆறுகளும் ஒன்றாக கலக்கக்கூடிய இந்த அற்புதமான கஷேத்திரம். அதாவது ஒரு ஊர்ல தீர்த்தமும் சிறப்பா இருக்கணும், தலமும் சிறப்பா இருக்கணும், மூர்த்தியும் சிறப்பா இருக்கணும். இங்க அனைத்துமே சிறப்பாக இருக்கிற காரணத்தினால்தான் வேண்டியோர் வேண்டிய வரங்களை பெற்று மகிழ்ச்சி அடைகின்றார்கள். இப்ப இந்த ரெண்டு ஆத்தை பத்தியும் தெரிஞ்சாச்சு, அம்பாளை பத்தியும் தெரிஞ்சாச்சு. இங்க இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா காவலுக்கு இருக்கிறவர் கருப்பண்ணசாமி தான். எங்க போனாலும் காவலுக்கு அவர் தான். இந்த கருப்பண்ணசாமி மட்டும் இல்லாம இங்க பைரவர், வீரபத்திரர், அதோட பேச்சி அம்மன், ராக்காயி அம்மன், வாழ வந்த அம்மன், இப்படி பல அம்பிகையையும் பல ரூபங்களையும் இந்த ஆலயத்துல நம்மளால தரிசனம் பண்ண முடியும். இந்த ஆலயத்துல பக்தர்கள் செய்யக்கூடிய நேர்த்தி கடன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அலகு குத்திக்கிறது, அக்னி சட்டி எடுக்கிறது, ஆயிரம் கண் பானை வைத்து வழிபாடு பண்றது, மாவிளக்கிட்டு வழிபாடு பண்றது, குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி வழிபாடு பண்றது, இந்த மாதிரி பல்வேறு வகையான நேர்ச்சைகள் அப்படிங்கிறது இங்க இருக்கு. ஆனா இருக்கன்குடிக்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாடு அப்படிங்கிறது ஒரு தனித்துவம் வாய்ந்த வழிபாடுன்னே சொல்லலாம். இந்த கோவில்ல வயனம் இருத்தல் அப்படிங்கிற ஒரு வழிபாடு இருக்கு. வயனம் இருத்தல் அப்படின்னா என்ன? இப்போ நாம ஏதாவது ஒரு பிரார்த்தனையை எடுத்துக்கிட்டு இந்த அம்பாளுடைய சன்னதிக்கு போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரார்த்தனை நிறைவேறுகின்ற வரை அந்த சன்னதியிலேயே தங்கி இருந்து அந்த அம்பிகையை வழிபாடு பண்றது, அதற்கு தான் வயனம் இருத்தல் அப்படின்னு பேரு. பொதுவா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு வரக்கூடியவர்கள் இது போல வயனம் இருத்தலை நீண்ட நெடிய காலமாக கடைபிடிக்கிறார்கள். தங்களுடைய கண் பிரச்சனை நீங்கிற வரைக்கும் இந்த கோவில்ல தங்கி இருந்து அன்றாடம் அம்பாளுக்கு செய்யக்கூடிய அந்த அபிஷேக தீர்த்தம் இருக்குல்ல, அந்த பிரசாதத்தை வாங்கி பருகி கொண்டு கண்களிலும் விட்டு கொண்டு அவர்கள் இந்த ஆலயத்திலேயே தங்கி இருந்து தங்களுடைய கண் பிரச்சனை சரியானதுக்கு பிறகு இங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். அதனாலேயோ என்னவோ பின்னாளில் இரு கண்குடி அப்படிங்கிற பெயருக்கும் இதற்கும் சம்பந்தம் உண்டுன்னு மக்கள் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா நான் ஏற்கனவே சொன்னதுதான் உண்மையான அர்த்தம். இரண்டு கங்கைகளையும் கொண்ட ஊர், அதனால் இரு கண்குடி அப்படிங்கிற பெயர் இதற்கு உண்டு. ஆக கண் சம்பந்தமான பிரச்சனை நீங்கிறதுக்கும் அதே மாதிரி உடல் நோய், எந்த நோயா இருந்தாலும் அந்த நோய் நீங்கணும்னு நினைக்கிறவங்க இங்க வந்து வயனம் இருப்பாங்க. இந்த வயனத்துல இருக்கிறவங்க கோவில்ல தரக்கூடிய எளிமையான பிரசாதங்களை சாப்பிட்டுக்கிட்டு கோவில்லே தூங்கி கோவில்லே எழுந்திருச்சு இந்த ஆத்துல குளிச்சுட்டு தினம் இந்த அம்பாளை வழிபாடு பண்றது அப்படிங்கிறது தான் அவர்களினுடைய பிரார்த்தனையாக இருக்கு. எவ்வளவு நாள்மா தங்கி இருப்பாங்க? அது பக்தர்களினுடைய வேண்டுதலை பொறுத்து. சிலர் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுகிற வரைக்கும் தங்கி இருப்பாங்க. சிலர் ஒரு நாள் இரவு தங்கிட்டு திரும்ப வந்து வெள்ளிக்கிழமை தங்கினா வார வாரம் வெள்ளிக்கிழமை தங்குறது, வார வாரம் செவ்வாய்க்கிழமை தங்குறது, வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையில தங்குறது அப்படின்னு அவரவர்களும் அவரவருக்கு ஏற்றது போல அதை மாற்றிக்கொள்கிறார்கள். ஆனா நீண்ட நெடிய காலமான ஒரு பழக்கம் இந்த ஆலயத்துல வயனம் இருந்து வழிபாடு செய்தல் அப்படிங்கிற ஒன்று மிக பிரசித்தி பெற்றது. இப்படி பல சிறப்புகள் கொண்ட இந்த ஆலயத்துல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இந்த இருக்கன்குடி மாரியம்மனை தேடி பல ஆயிரக்கணக்கான இல்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். வருடப்பிறப்பன்று இந்த அம்பிகையை காலையில, அதாவது ஆங்கில வருடப்பிறப்பா இருந்தாலும் தமிழ் வருடப்பிறப்பா இருந்தாலும் மொத மொத காலையில இந்த அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு போனா தங்களுடைய வியாபாரம் இருக்கட்டும் தங்களுடைய வாழ்க்கையும் இருக்கட்டும் உயரும் அப்படிங்கிறது பல பேருக்கும் நீண்ட நெடிய காலமான நம்பிக்கை. அதனால இரவு வந்து இங்க தங்கிட்டு காலையில இந்த அம்மாவை முதன் முதல்ல தரிசனம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா போய் தங்களினுடைய புது வருடத்தை துவங்குவது அப்படிங்கிறது பலருக்கும் வழக்கமாக இன்னைக்கும் அமைந்திருக்கு. இந்த அம்பாள் அத்தனை அற்புதமானவள். மிக சக்தி நிறைந்த இந்த அம்பிகை மாரியம்மனுடைய ரூபம் அப்படின்னா கூட இந்த அம்பாள் மாரியம்மனிலேயும் சற்று வித்தியாசமான மாரியம்மனாக காட்சி தருகிறாள். அதனால இந்த அம்பாளை பார்க்க பார்க்க அவ்வளவு அழகு. சுயம்பு மூர்த்தியாக என்றைக்கோ சித்த புருஷர்களுக்கு காட்சி தந்த அந்த அம்பிகை இன்றைக்கும் இந்த மானுடர்கள் நலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய அழகிய கோலத்தை நமக்காக வெளிப்படுத்தி இருக்கிறார். என்ன நம்ம பிரார்த்தனை பண்றோமோ அந்த பிரார்த்தனையை அப்படியே வேண்டியோர் வேண்டிய வண்ணம் தரக்கூடியவள் இந்த இருக்கன்குடி மாரியம்மன். தன்னை தேடி வரக்கூடிய பக்தன் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையில் இருக்கின்ற துன்பத்தை மாற்றி அவர்களுக்கு வேண்டும் அப்படின்னு அவர்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய அத்தனை நலன்களையும் வாரி வாரி வழங்கக்கூடிய இந்த இருக்கன்குடி மாரியம்மனை அநேகமா எல்லாரும் தரிசனம் பண்ணி இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு ஆலயத்துக்கு போய் இந்த அம்மாவை ஒரு முறை தரிசனம் பண்ணி பாருங்க. அவ்வளவு அழகு, அத்தனை அருள் நிறைந்த அம்பிகை. ஆற்றலும் அருளும் ஒன்றாக சேர்ந்து பக்தர்களுக்கு வாரி வாரி வழங்குகின்ற கருணையின் சொரூபிணியாக விளங்கக்கூடிய இந்த மாரியம்மனுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமா துணை செய்யணும் அப்படின்னு நான் உள்ளன்போட இந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீண்ட காலமாக நிறைய பேர் இருக்கன்குடி மாரியம்மனை பத்தி சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிறீங்க. எனக்கு அதை பத்தி சொல்லணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஆசைதான். ஆனாலும் அதற்கான வாய்ப்பு அமையணும் இல்லை. இன்றைக்கு அந்த வாய்ப்பை அம்பாள் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றாள். இந்த அற்புதமான ஆலயத்தை ஏற்கனவே நீங்க போய் பார்த்திருந்தீங்கனாலும் உங்களுடைய அனுபவங்களை நம்முடைய கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. பலருக்கும் இந்த தெய்வம் குலதெய்வமாகவும் விளங்கி கொண்டிருக்கின்றாள். அதனால குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக வேண்டுவோர்க்கு வேண்டிய வரத்தை தரக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மனை பத்தி இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.